பேச்சுலர்ஸ், வீட்டில் வயசானவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மந்த்லி 5000 ரேட்டில் ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம்.
வத்த குழம்பு, சாம்பார், கீரை இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி சுண்டை வத்தல் குழம்பு, இந்த குழம்பெல்லாம் வந்து நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த உருண்டை குழம்புலாம் எல்லோரும் விரும்பி கேட்பாங்க என்கிட்ட, அம்மா இந்த உருண்டை குழம்பு இந்த வாரம் நீங்கள் போடலையே, எப்போ போடுவீங்கன்னு எங்களை ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட அம்மாவோட சப்போர்ட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னதான் ஹெல்ப்புக்கு வேலைக்கு ஆள்லாம் இருந்தாலும் காலையில் 3 மணிக்கு எழுந்து அதை எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி குக் பண்ணுறது ஃபுல்லாகவே எங்கள் அம்மா தான். இது வெளியில் மாஸ்டர்லாம் வச்சு அந்த மாதிரி சமைச்சா இதை ஒரே குவாலிட்டியில் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. வணக்கம், நான் பாலமுருகன், மாம்ஸ் ஹாட் பேக் கேட்ரிங்னு வேளச்சேரி லொக்கேஷனில் ஹோம் ஃபுட் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். இது எங்கள் அம்மா, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் இந்த சர்வீஸை ஒரு 3 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா வேளச்சேரியிலேருந்து மேக்ஸிமம் ஒரு 8 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். பேச்சுலர்ஸ், வீட்டில் வயசானவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மந்த்லி 5000 ரேட்டில் ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம இது பார்த்தீங்கன்னா 1 மந்த் பே பண்ணிங்கன்னா 26 டேஸ் நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம். Monday to Saturday service, Sunday ஒரு நாள் மட்டும் சர்வீஸ் கிடையாது. Monday to Saturday breakfast, lunch, dinner மூணுமே மந்த்லி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 5000 ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு நம்ம காலையிலே டெலிவரி கொடுத்துருவோம். டின்னர் வந்து நைட்டு கொடுப்போம். பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 7 o'clockலேருந்து ஒரு 8:30 9க்குள்ளே உங்கள் லொக்கேஷனுக்கே உங்கள் வீட்டுக்கே வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். நம்ம இதில் வந்து ஃபுட்டுக்கு மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறோம், டெலிவரிக்குன்னு தனியாக எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ வேளச்சேரி சரௌண்டிங், பள்ளிக்கரணை, துரைப்பாக்கம், ஆதம்பாக்கம், கீழ்கட்டளை, வேளச்சேரி, மடிப்பாக்கம் இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக நம்மளால் சர்வீஸ் பண்ண முடியும். இதை தவிர்த்து வெளி லொக்கேஷன் இப்போது நம்மளால் சர்வீஸ் பண்ண முடியாது. நமக்கு நிறையா பேர் கால் பண்ணுறீங்க, அதர் லொக்கேஷன்லேருந்து சர்வீஸ் கேட்டு கால் பண்ணுறீங்க. பட்டு நம்மளால் இப்போ இருக்கிற கெப்பாசிட்டிக்கு இந்த சரௌண்டிங்கில் தான் ஆன் டைம் டெலிவரி கொடுக்க முடியும். அதர் லொக்கேஷன் இப்போதைக்கு நம்மளால் டெலிவரி கொடுக்க முடியாது. அதே மாதிரி நம்ம மெனூஸ் பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். 1 வீக்ஸ் ஒரு பொரியல் வந்துருச்சுன்னா அது திரும்ப ரிப்பீட் ஆகாது. இப்போ எக்ஸாம்பிள் டிஃபன் ஐட்டமே எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒரு நாள் பொங்கல் வந்துருச்சுன்னா அடுத்த ஒரு 1 வீக் அந்த பொங்கல் வராது. டிஃபன் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் பொங்கல், பூரி, இடியாப்பம், புட்டு, அடை இந்த மாதிரி வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். லஞ்ச்லேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீக்லி எவ்ரிடே ஒரு ஒரு வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். லஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சாம்பார் கொடுக்குறோம், வத்த குழம்பு கொடுக்குறோம், கீரை வெரைட்டிஸ் கொடுக்குறோம், வெஜ் பிரியாணி கொடுக்குறோம். இது மாதிரி எவ்ரிடே ஒவ்வொரு வெரைட்டிஸ் கொடுக்குறோம். டின்னர்லேயும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சப்பாத்தி, இடியாப்பம், அந்த மாதிரி பொடி தோசை, ஆனியன் தோசை, இந்த மாதிரி ரிப்பீட்டாக இல்லாமல் வெரைட்டிஸாக சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். இல்லை பட்ஜெட்டில் வெறும் மந்த்லி 5000 ரேட்லேயே இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இந்த 5000லேயே weekly 2 times egg plus 1 time chicken நான்வெஜ்ஜும் கொடுக்குறோம். இது எல்லாமே சேர்த்து மந்த்லி 5000.
வணக்கம், என் பேர் ராணி. நான் மாம்ஸ் ஹாட் பேக்கோட எங்கள் மகன் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நான் அவரோட அம்மா. நாங்கள் இந்த சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிச்ச வேலை எனக்கு. அது இல்லாமல் இந்த சாப்பாடு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்றது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதை வந்து நம்ம வந்து டெய்லி வந்து எல்லாருக்கும் சும்மாவோ இதுவோ ஏதோ 2 நாள் 3 நாள்னா கூட கொடுக்கலாம். ஆனால் டெய்லி கொடுக்குறதுன்றது எல்லாருக்குமே ஒரு முடியாத ஒரு விஷயம். அதனால நான் என்ன பண்ணேன்னா, நம்ம சமைச்சு மற்றவங்களுக்கு கொடுத்து ஏதோ அதில் ஒரு வருமானம் வந்ததுன்னா அதில் நம்ம மென்மேலும் நல்லா நம்ம மேலே படி போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அது இல்லாமல் நான் வந்து சிறுதானிய உணவகத்தில் நிறைய ஒரு 2-3 இடத்துல வேலை பார்த்துருக்கேன். ஒரு 15 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறேன் நான். அதுவும் இல்லாமலே எங்கள் வீடு வந்து கூட்டு குடும்பம். எங்களுக்கு சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதே மாதிரி நம்ம சமைச்சு கொடுக்கறது பெருசு இல்லை, அதை நல்லா சமைச்சு கொடுக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் சாப்பிட்றவங்கன்றது எனக்கு வந்து ரொம்ப அது பிடிச்ச விஷயம். அதனால் எந்த விஷயமே சரி, நாங்கள் சமைக்கிறதுல வந்து மசாலாலாம் வெளியில் வாங்குறதே கிடையாது. நாங்களே எல்லாமே ரெடி பண்ணி நானே என் கைப்பட தான் ரெடி பண்ணுவேன் எல்லா மசாலாவும். யாரையும் நம்ப கூட மாட்டேன். மெயினாக இதில் சமைக்கிறது வந்து நான் தான் சமைக்கிறேன். மசாலா ரெடி பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் தான். என்னென்ன போடணும், இதுக்கு என்னென்ன சேர்க்கணுன்றது எல்லாமே என்னோடய விருப்பம்தான். அதனால் எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு கொடுக்கணுன்றது என்னோடய விருப்பம். அதனால் நாங்கள் இந்த இதை நடத்திட்டு வரோம். அது இல்லாமல் எங்கள் பையன் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து நம்மளால் முடியுமாம்மா அப்படின்னு கேட்டார். என்ன நம்மளால் முடியும்னு நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொன்னேன். இந்த வேளச்சேரி சரௌண்டிங்கில் நிறைய பேர் எங்கள் அக்கம் பக்கம் இருக்கிற பிள்ளைங்களாம் நிறைய பேர் பேச்சுலர் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் நல்ல சாப்பாடு கிடைக்கல, அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் சமைச்சு தருவீங்களான்னு நிறைய பேர் என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அப்போ தான் நான் யோசனை பண்ணேன், ஏன் இதை நம்ம ஒரு தொழிலாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மகனும் சேர்ந்து இந்த தொழிலை ஆரம்பித்தோம். ஆனால் ஆரம்பிக்கிறது பெருசு இல்லை, ஆனால் இதை விடாத செய்யணுன்றது தான் எங்களுக்கு ஒரே நோக்கமாக இருந்தது. நாங்கள் இதை விடாமல் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த மழை டைம் வந்தால் தான் அப்போ கூட நான் சமைச்சிருவேன், எனக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த டெலிவரி பிள்ளைங்க வெளியில் போயிட்டு வர வரைக்கும் ஐயோ நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தால் நம்ம அனுப்புவோமான்னு மனசுக்குள்ளே எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். மழை இடி மின்னலெல்லாம் அந்த பிள்ளைங்க போகும்போது எங்கள் வண்டியெல்லாம் எத்தனையோ வாட்டி ரிப்பேர் ஆகிருக்கு, அங்கேருந்து ஃபோன் அடிப்பாங்க, போக முடியல, ஐயா நீங்கள் பத்திரமா வந்துருங்கய்யா, சாப்பாடு கூட நம்ம நாளைக்கு கொடுத்துக்கலான்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ தான் நாங்கள் கொஞ்சம் டிலே ஆகும், இல்லை ஒரு நாள் 2 நாள் கொடுக்க முடியாமல் போகுமே தவிர மற்றபடி சாப்பாடு எங்கள் சாப்பாடு எல்லாருக்கும் எப்பவும் போய் சேரணும் தான் நாங்கள் நினைப்போம். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரி தான் கஸ்டமருக்கும் நாங்கள் கொடுக்கணும்னு நினைப்போம். வத்த குழம்பு, சாம்பார், கீரை இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி சுண்டை வத்தல் குழம்பு, இந்த குழம்பெல்லாம் வந்து நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். இந்த உருண்டை குழம்புலாம் எல்லோரும் விரும்பி கேட்பாங்க என்கிட்ட, அம்மா இந்த உருண்டை குழம்பு இந்த வாரம் நீங்கள் போடலையே, எப்போ போடுவீங்கன்னு எங்களை ஃபோன் பண்ணி கேட்பாங்க என்கிட்ட வாங்குற கஸ்டமர். முந்தா நாள் கூட ஒரு கஸ்டமர் உருண்டை குழம்பு எப்போம்மா வைக்க போகிறீங்க, எங்களுக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி உருண்டை குழம்பு இதெல்லாம் வந்து விரும்பி கேட்பாங்க. அதெல்லாம் நாங்கள் செய்கிறோம்.
இன்றைக்கி போடுற குழம்பு மறுநாள் வராது, அதோடு அது 10 நாள் ஆகும் அது வர்றதுக்கு. அதனால் மெனுவை மாற்றி மாற்றி இன்னும் இதில் என்னென்ன சேர்க்கலான்றதை யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒரு ஒரு இது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்குமா, அது அப்படி செஞ்சால் நல்லாயிருக்குமா, வீட்டில் எப்படி நம்ம யோசிக்கிறோமோ அதே மாதிரி தான் இதையும் நான் செஞ்சு நான் வீட்டு சாப்பாடாக தான் எல்லாருக்குமே கொடுக்குறேன்.
இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட அம்மாவோட சப்போர்ட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னதான் ஹெல்ப்புக்கு வேலைக்கு ஆள்லாம் இருந்தாலும் காலையில் 3 மணிக்கு எழுந்து அதை எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி குக் பண்ணுறது ஃபுல்லாகவே எங்கள் அம்மா தான். இது வெளியில் மாஸ்டர்லாம் வச்சு அந்த மாதிரி சமைச்சா இதை ஒரே குவாலிட்டியில் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அவங்க இருக்கிற தைரியத்தில் தான் இதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி அவங்களும் சரி, நான் எழுந்துக்கிறனோ இல்லையோ ஷார்ப்பாக 3 o'clock எழுந்து அவங்க அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. காலையில் நம்ம ஒரு 8 மணிக்கு டெலிவரி கொடுக்கணும்னா நாங்கள் ஒரு 2:30 மணிக்குலேருந்து 3 மணிக்குள்ளே எழுந்து வேலை ஸ்டார்ட் பண்ணால் தான் நாங்கள் ஒரு 7 மணிக்கெலாம் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மாவோட சப்போர்ட் தான். அதே மாதிரி இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கூட என்னோட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்ததும் எங்கள் அம்மா தான். ஏன்னா வேளச்சேரி சரௌண்டிங்கில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பேச்சுலர்ஸ் எல்லாமே, ஏன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸே நிறையா பேர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, இங்கே தங்கி வெளியூர்லேருந்து வந்து இங்கே தங்கி வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களே நிறைய பேர் ஃபுட்டு சரியாக அமையலைன்னும் போது நம்ம வீட்டில் வந்து சாப்பிடும் போது ஃபுட்டு நல்லா இருக்குது, இது மாதிரி டெய்லி கிடச்சா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஸோ அந்த ஒரு ஐடியா வச்சு தான் அம்மாகிட்ட கேட்டேன் முதல்ல, உங்களால் இதை பண்ண முடியுமா, நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், பட் இதை ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா எக்காரணத்துக்கு ஒன்றும் நிறுத்தக்கூடாது, என்ன கஷ்டம் வந்தாலும் ஆர்டர் கம்மியாக இருந்தாலும் 5 பேர் ஆர்டர் பண்ணாலும் நம்ம இதை மந்த்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பிளானில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட்டு ஸ்டார்ட் பண்ண உடனேவே ஃபஸ்ட்டு மந்த்தே எனக்கு ஒரு 30 to 40 orders வந்தது. ஸோ அப்பயே தெரிஞ்சிருச்சு இந்த லொக்கேஷனில் இது ரொம்ப நீடாக இருக்குது கஸ்டமர்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கு, மெயினாக பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பித்து இது ஒரு 3 இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். மோஸ்ட்லி எதுக்கும் பெருசாக நாங்கள் ஸ்டாப் பண்ணதில்லை. இந்த வெள்ளம் அந்த மாதிரி சீசனில், ரெட் அலர்ட் அந்த மாதிரி சீசனில் ஒரு நாள் 2 நாள் க்ளோஸ் பண்ணுவோமே தவிர மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு சண்டே தவிர்த்து எல்லா நாளுமே கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி நம்ம பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமருக்கு வசதியாக இருக்க மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கிறாங்க, திடீர்னு ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஒரு 1 டே இருக்கட்டும் இல்லை 1 வீக் இருக்கட்டும், ஒரு 10 டேஸ் ஊருக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க நம்மக்கிட்ட அதை ப்ரீவியஸாக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அந்த டேஸை ஹோல்ட் பண்ணி நம்ம அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த 26 டேஸில் 1 டே கூட கஸ்டமருக்கு வேஸ்ட் ஆகாது. ஆனால் கஸ்டமர் வந்து கரெக்டாக அதை நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஃபுட்டு வேணாம் அப்படின்றத அவங்க 1 டே பிஃபோர் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அந்த 1 டே கூட நம்ம வேஸ்ட் ஆகாமல் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஒரு 26 டேஸ் முடிஞ்ச அப்புறம் தான் கஸ்டமர்கிட்ட இருந்து அடுத்த மாதத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம கலெக்ட் பண்ணுறோம். நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கம் ராம் நகரில் இருக்குது. இது எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி chennai சில்க்ஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வரும். எங்களால் ஃபுட்டு டெலிவரி பண்ண முடியாத லொக்கேஷனில் உங்களால் முடியும்னா நீங்கள் வந்து கூட ஃபுட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கிச்சன்லேருந்து டேரெக்டாக கலெக்ட் பண்ணிக்கலாம்.